ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை முறை படித்தாலுமே படிச்சது மறந்துக்கிட்டே இருக்கா? எக்ஸாம் ஹாலில் போயிட்டு டைம் பத்தாமல் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணாமல் கஷ்டப்படுறீங்களா? ஸோ இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு தான் நான் ஒரு சூப்பரான மெத்தட் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த முறையை நானும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்னா, ஒரு டாபிக் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம படிக்கும் போதே அந்த டாபிக்ல இருக்கிற முக்கியமான பாயிண்ட் அண்ட் நம்மளுக்கு மறக்கக்கூடிய பாயிண்ட்ஸை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டு சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி போட்டுக்கணும். அதாவது அதோட கொஸ்டின் மட்டும் எழுதி போட்டுக்கணும், ஆன்சர் வந்து நாலு ஆப்ஷன் வந்து எழுதக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம நாலு ஆப்ஷன் இல்லாமல் வெறும் கொஸ்டின் மட்டும் பார்த்து அதுக்கு ஆன்சர் பண்ணும்போது நம்ம மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட அந்த கண்டென்ட் வந்து ஈஸியாக வந்து ஸ்டோர் ஆகிடும். நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரமாக மறக்கவே மறக்காது. அதுவும் இல்லாமல் இது பார்க்கறதுக்கு ஒரு கேம் மாதிரி தான் இருக்கும், நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம சாதாரணமாக படிக்கிறதை விட பல மடங்கு நம்மளோட மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஸ்டோர் ஆகிரும். ஸோ இதை நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நாம திருக்குறளில் இருக்கிற ஒரு முக்கியமான இருபத்தி அஞ்சு வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ திருக்குறள் எல்லா எக்ஸாம்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ திருக்குறளில் முக்கியமாக நிறைய வினாக்கள் இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு பார்ட் ஒன்ல ஒரு இருபத்தி அஞ்சு முக்கிய வினாவிடைகள் வந்து பார்ப்போம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வினாவிடைகளுக்கு வந்து ஷார்ட்கட்டும் நான் வந்து சொல்கிறேன். அப்படி சொல்ல முடியாததுக்கு நம்ம டேரெக்டாகவே படிச்சிடணும். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ண முடியாது. ஸோ நான் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷார்ட்கட் வந்து சொல்கிறேன். ஸோ வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, திருக்குறளில் ஏழு என்ற சொல் எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது? திருக்குறளில் ஏழு என்ற சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது அப்படின்னா ஏழுக்கு அடுத்தது என்ன வரும்? எட்டு. ஸோ திருக்குறளில் ஏழு அப்படிங்கிற சொல் வந்து எட்டு முறை இடம்பெற்றிருக்கும். ஸோ இப்படி பார்க்கும்போது எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். எனக்கும் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் வந்து எடுக்கும்போது ஆன்சர் வந்து நான் படிச்சதை வச்சு தான் பண்ண போகிறேன். இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எழுத போகிறது இல்லை. அடுத்த கொஸ்டின், அணுவை தொலைத்து ஏழ்கடலை புகுட்டி குறுக தரித்து குறள் என்று கூறியவர் யார்? அணுவை தொலைத்து ஏழ்கடலை புகுட்டி குறுக தரித்த குறள் என்று கூறியவர். இதை நான் எப்படி ஞாபகம் வச்சிருந்தேன்னா, அணு அணு அப்படின்னா ஔவையார், அணு ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சிருந்தேன். ஸோ அணுவை தொலைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள் என்று கூறியவர் வந்து ஔவையார். அடுத்த கொஸ்டின், திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டு வெளியிட்டவர் யார்? திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா மலையத்துவசன் மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல வந்து பதிப்பித்து முதன் முதலாக வெளியிட்டிருப்பாரு. அடுத்த கொஸ்டின், திருக்குறள் முதன் முதலில் பதிப்பித்து வெளியிடப்பட்ட ஆண்டு. ஸோ இப்போதான் பார்த்தோம்ல, ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டுல த தஞ்சை தஞ்சையில வந்து பார்த்தீங்கன்னா ஞானப்பிரகாசம் அப்படிங்கிறவர் வந்து பதிப்பித்து வெளியிட்டிருப்பாரு. அடுத்த கொஸ்டின், திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் எது? திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறும் நூல் திருவள்ளுவ மாலை.
அறம் பொருள் இன்பம் அனைத்தும் கொடுத்த திருவள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் வந்து கூறியிருப்பாரு. ஸோ இதை நான் வையகம் அப்படின்னு வந்தாவே பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டேன். அடுத்த கொஸ்டின், திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து கிரால். இதை எப்படி நான் ஞாபகம் வச்சுட்டேன் அப்படின்னா ஜெர்மன் ப்ராடக்ட், அதாவது மேட் இன் ஜெர்மனி, அதில் வந்து சிறு கீறல் கூட ஏற்படாது. ஸோ ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தவர் கீரால். கீரால் கிரல் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளுக்கு உரை செய்தவர்களில் யாருடைய உரை மிக சிறந்தது அப்படின்னா பரிமேலழகர் பரிமேலழகரோட உரை தான் மிக சிறந்தது. அடுத்த கொஸ்டின், வெல்லாதில்லை திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் பொல்லாதில்லை புரைதீர்த்த வாழ்வினிலே என்று திருவள்ளுவரை சிறப்பித்தவர் யார்? இது யாரு அப்படின்னா பாரதிதாசன். ஸோ வெல்லாதில்லை, சொல்லாதில்லை, பொல்லாதில்லை, இணை இல்லை அப்படிங்கிற மாதிரி இல்லை இல்லைன்னு வந்தாவே தாசன், பாரதிதாசன் வந்து இப்படி வந்து சொல்லியிருப்பாரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை யாது? திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு எழுத்துக்கள் வந்து இடம்பெற்றிருக்கும். அடுத்த கொஸ்டின், திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை முறை இடம்பெற்றுள்ளது? திருக்குறள்ல கோடி அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு முறை இடம்பெற்றிருக்கும். ஏழு கோடி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் உள்ள இயல்கள், அதிகாரங்கள் மற்றும் குறட்பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? திருக்குறள்ல மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கும். அதுக்கு பக்கத்திலேயே ஒரு ஜீரோ சேர்த்துனீங்க அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்கள் இருக்கும். இதுல ஒன்பது இயல்கள் இருக்கும், மூணு பால்கள் வந்து இருக்கும். அதாவது அறத்துப்பால், இன்பத்துப்பால், பொருட்பால் அப்படின்னு சொல்லிட்டு முப்பால்கள் வந்து இருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை திருக்குறளை வடமொழியில் மொழிபெயர்த்தவர் வந்து அப்பாசாமி தீட்சிதர். இதுக்கு வந்து அப்பா வந்து சாமிக்கு வடமாலை சூட்டி வணங்கினார். அப்பா சாமிக்கு வடமாலை சூட்டி வணங்கினார். அதாவது அப்பாசாமி வட வடமாலை மூலமா வடமொழி அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லாதில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாதில்லை இணையில்லை முப்பாலுக்கு நிலத்தே என்று திருக்குறளை புகழ்ந்தவர். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, சொல்லாதில்லை, வெல்லாதில்லை, இணையில்லை, கொல்லாதில்லை அப்படின்னு சொல்லி வந்தாவே அதுக்கான விடை வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவள்ளுவரின் காலம் எது? திருவள்ளுவரின் காலம் கிமு முப்பத்தி ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா இருபத்தி அஞ்சு. திருக்குறளின் முதல் பெயர் என்ன? திருக்குறளின் முதல் பெயர் வந்து முப்பால். உள்ளுதோர் உள்ளம் உருக்குமோ வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று கூறியவர் யார் அப்படின்னா மாங்குடி மருதனார் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஆன்சர். ஸோ இதுக்கு வந்து பாருங்க, உள்ளம் உருக்குமோ வாய்மொழி மாண்பு, உள்ளம் உருகுது வாய், ஸோ வாய் பார்த்து உருகுது, எதை பார்த்தா மாம்பழத்தை அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. ஸோ மாங்குடி மருதனார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார் அப்படின்னா பாரதியார். அது பாரதியார் தான் அதிகமாக தமிழ்நாட்டை பற்றி பாடியிருப்பாரு. ஸோ தமிழ்நாடு வந்தவர் பாரதியார் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை, விதைக்கு மறுபெரு மறுபெயர் என்ன? அதை வந்து மணி அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்க. ஸோ திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை வந்து பார்த்தீங்கன்னா குன்றிமணி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறளை பிரித்து எழுதும் முறை. திருக்குறளை வந்து திரு பிளஸ் குறள் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், திணையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளை சிறப்பித்தவர் யார்? திணை பனை ஐ ஐ கபிலர். இதுக்கான ஆன்சர் கபிலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ஸோ நூற்றி ஏழு மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஸோ லாஸ்ட் கொஸ்டின், இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின். இந்த கொஸ்டின் உங்களுக்கான கொஸ்டின் தான். இதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் தான் பண்ண போறீங்க. அது என்ன கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆன்சரை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு அடுத்த முக்கியமான இருபத்தி அஞ்சு வினாக்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அதுக்கான ஆன்சரையும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.